ஹாய், இன்றைக்கி வீடியோ போட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு சின்ன வேலை, அதாவது வேலை விஷயமா தான் வெளியில் போனேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் ஸ்டாஃப் தான் சொன்னாங்க, ஒரு சின்ன ஒர்க் இருக்குது மேடம், அதை போய் பாருங்கள் அப்படின்னாங்க. சரி, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை சும்மா விசாரிக்க தான் போனேன். ஆனால் அந்த வேலை வந்து இன்றைக்கி அதாவது பர்மனெண்ட் கிடையாது, டெம்ப்ரரி ஒர்க்கு தான் அது. அது இன்றைக்கி ஓகே ஆச்சு. அதனால் இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு போனேன், விசாரிக்க தான் போனேன். அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னாங்க அந்த வேலையை. அதனால் அந்த வேலையை முடிச்சுட்டு 6 மணிக்கு தான் முடிஞ்சது. 10 to 6 timing அது. அங்கேயே லஞ்சு அங்கேயே கொடுத்தாங்க. அதனால் நடுவில் வெளியிலையும் வீட்டுக்கு கூட வர முடியல. சும்மா விசாரிக்கலான்னு போயிட்டு அங்கேயே பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் தான் வெளியிலே வந்தேன். 6:30 6:15 ஆயிடுச்சு. சரியான மழை, சரியான மழை. அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து உட்காந்தாச்சு. சரியான டயர்டு. என்னடா இது காலையிலேயும் வீடியோ ஏதாவது போடலான்னு பார்த்தா முடியல. நான் எதிர்பார்க்கவே இல்லை அன்றைக்கி அந்த வேலையில் போய் உட்காருவோம் அப்படின்ட்டு. அதனால் ஏதாவது நடுவில் வீடியோ போடலான்னு பார்த்தா வீட்டில் இருந்தால் பண்ணியிருப்பேன், போடவும் முடியல. அதனால் இப்போ வீட்டுக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. சரி, டிஃபன் கூட பண்ண முடியல. அதனால் கடையில் வாங்கிட்டேன் டிஃபனு. சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்தாச்சு. லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்ததா, சரி என்ன சாப்பிட்றதுன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. சரி கொஞ்சம் லைட்டாக டீ மட்டும் குடிக்கலாம் லைட்டாக அப்படின்ட்டு டீயை குடிச்சிட்டு படுத்துடலாம் அப்படின்ட்டு. சரி, எப்படியும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எதாவது கொஞ்சம் எதிர்பார்ப்பீங்க, என்னடா இவங்க இன்றைக்கி வீடியோ போடல அப்படின்னு சில பேர் எதிர்பார்ப்பீங்க. அதனால் ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடலான்னு இப்போ தான் கொஞ்சம் அப்படியே யோசனை வந்தது. அதனால தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. காலையில் அப்படியே போட்டு போனேன், எந்த வேலையுமே பண்ணல. 2 பாத்திரம் கழுவுனேன், ஏதாவது இப்போ டீ போட்ட பாத்திரம், அதனால் அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டேன் விளக்கிக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் அப்படியே இருக்குது. சாப்பிட்டேன், லைட்டாக தான் சாப்பிட்டேன். சரி கொஞ்சம் ஒரு நாள் பசிக்கிற மாதிரி இருக்கா, அதனால் கொஞ்சமாக டீ போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. டீ போட்டு குடித்தாலும் தூக்கம் வராது அப்படின்வாங்க. ஏதோ லைட்டாக கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக டீ மட்டும் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு டீ போட்டுட்ருக்கேன். டீ சாப்பிட வருதுன்னா வாங்க சாப்பிட்லாம். பசினா ரொம்ப சாப்பாடு சாப்பிடணும் அப்படிலாம் பசி இல்லை, ஏதோ லைட்டாக கொஞ்சம். அதனால் கொஞ்சம் டீ மட்டும் சாப்பிட்டு படுத்துடலாம் அப்படின்ட்டு. திருப்பி நாளைக்கு காலையில் எழுந்துச்சி போகணும் வேலைக்கு. 10 மணிக்கு. 10 மணிக்கு போனால் அங்கேயே லஞ்சு கொடுத்துட்றாங்க. காஃபி, டீ, ஸ்நாக்ஸ் எல்லாமே உண்டு. அந்த ஒர்க்கு என்ன ஒர்க்குன்னு சொல்லக்கூடாது, அதனால தான் நான் அதை சொல்லலை. மற்றபடி நல்ல ஒர்க்கு தான் அது, நல்ல ஆஃபீஸ் ஒர்க்கு அது. அதனால் போயிட்டு 6 மணிக்கு தான் வருவேன் நாளைக்கும். அதனால் நடுவில் வீடியோலாம் போடவே முடியாது. இப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண எதை போடலாம், நமக்கு ஒரு இன்கம் ஒன்று வரும் யூடியூப்பில். இத்தனை வருஷமாக எனக்கு அது தோணலை யூடியூப்பில் சம்பாதிக்கணுன்ட்டு. இப்போ தான் ஒரு ஐடியா வந்துச்சு. சரி சரி, அது கூட எனக்கு ரிப்போர்ட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏதோ வேறு ஒரு வேறு ஒரு வீடியோ இன்ஸ்டாகிராமில் எடுத்து போடுறதால எனக்கு ரிப்போர்ட் ஆகிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராப்ளத்தில் தான் இருக்குது என்னுடைய சேனல். பார்த்தீங்கன்னா திருப்பி நான் ஃபஸ்ட்லேருந்து வரணும். அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, புதுசாக யூடியூப் சேனல் திறந்து வரவங்க, அந்த மாதிரி ஆகிடுச்சு என்னோடய சேனல் இப்போது. அதனால் நான் இப்போது 4000 வாட்ச் ஹவர்ஸ் நான் ரீச் பண்ணால் மட்டும்தான் அந்த மானிட்டேஷன் நான் வந்து அமௌண்ட் எடுக்க முடியும். பழசெல்லாம் எதுவுமே இல்லை, இப்போ எல்லாமே எனக்கு ஜீரோன்னு தான் காமிக்குது. இத்தனை வருஷமாக சேனல் ஓப்பன் பண்ணி கடைசியில் ஒரு இன்கம் கூட நான் எடுக்கலை. இப்போ எடுக்கலாம், நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இப்போ வீடியோ போட வந்தால் கடைசியில் இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டிகிட்ருக்கு. இப்போ தான் வாட்ச் டைம் பார்த்தீங்கன்னா 350 அதை தொட்டிருக்கு. 4000 எங்கே இருக்குது, 350 எங்கே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் என்னென்ன வீடியோ நானும் வெளியிலையும் போகலைங்களா வீடியோ போடுறதுக்கெலாம். வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் என்ன எடுத்து வீடியோ போடுறது அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமாகவும் இருக்குது. அதனால் வீடியோ போடுறதே கண்டென்ட் ஒன்றும் கிடைக்கல. சமையல் வீடியோ போடலனாலும் இது கரெக்டாக எனக்கு இதை ஃபோக்கஸ் பண்ணியும் சமைச்சு வீடியோ எடுத்து போடவும் முடியல. அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கேமராலாம் வச்சு எடுக்கிறதுக்கு. அதனால் வீட்டிலே உட்காரதால என்னடா வீடியோ போடுறதுன்னு கொஞ்சம் யோசிச்சு வச்சு குழப்பத்துலேயே ஓடிட்டுருக்கு. நான் வெளியில் எங்கேயோ போகிற மாதிரினாலும் ஏதாவது கடைங்க, கோவில் போகிறது, பஸ்ஸில் போகிறது எதாவது எடுத்து போடலாம். நான் வெளியிலையும் ரொம்ப எங்கேயும் போகவும் இல்லை, வீட்டில் தான் இருக்கேன். அதனால் வந்து கண்டென்ட் இல்லாமல் வீடியோவும் போட முடியல. எவ்வளோ பேர் எவ்வளோ வீடியோ போடுறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம், நம்ம சூழ்நிலை கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சா கடைசியில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி போயிட்டுருக்கு, கடுப்பாக தான் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நமக்கு இது இந்த மாதிரி இப்போ ஆயிடுச்சு சேனல் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? சரி, அதனால தான் காலையிலேருந்து வீடியோ போடலையா, ஒரு சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்ட்டு தான் இப்போ தோணுச்சு. அது இது கண்டென்ட்டு கிடையாது. சரி, காலையிலேருந்து ஒரு வேலையாக வெளில போயிட்டா அது சும்மா சொல்லலாம் அப்படின்னு ஒரு வீடியோ, சின்னதாக ஒரு வீடியோ. எல்லாரும் எப்படி எதிர்பார்த்துருப்பீங்க எனக்கு ஒரு வீடியோ காணுமே அப்படின்ட்டு. அதனால் ஒரு வீடியோ போட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் இருங்க. சும்மா லைட்டாக கொஞ்சமாக டீ குடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், படுத்துருவோம் போயிட்டு. இந்த டைம்லாம் யார் டீ குடிப்பீங்கன்னு தெரியல, சாப்பிட்டு இது படுக்கிற டைமு. சரியான மழை, ஐயோ காலையில் லைட்டாக தூரிச்சு நான் கிளம்பும்போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடித்து பிச்சு விளாசிச்சு, மழை நிற்கவே இல்லை. அது உள்ளே போனதுக்கப்புறம் மழையே எனக்கு தெரியவே இல்லை. நான் சாயந்தரம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரலான்னு வர்றேன், அடித்து விளாசுது. வெளியில் காலே வைக்க முடியல, சரியான மழை, பேய் மழை அடிச்சுது. அதை அப்படியே உடைய பிடிச்சிட்டு நனைஞ்சிட்டே வீட்டுக்கு வந்தாச்சு ஒரு ஆட்டோவில் வந்துட்டு. நாளைக்கு எப்படின்னு தெரியல, மழை இருக்குமா என்ன அப்படின்ட்டு.
நாளைக்கு என்ன சமைக்கிறதுன்னு தெரியல. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா லஞ்சு அங்கேயே கொடுத்துட்றாங்க. எங்கள் ஆஃபீஸில் லஞ்சு கொடுத்துட்றாங்க. ரெண்டு வேளை டீ, ஸ்நாக்ஸு, மதியம் லஞ்சு அதெல்லாம் அங்கேயே முடிஞ்சிடுது. காலையில் மட்டும் எதாவது டிஃபன். காலையில் கூட டிஃபன் ரொம்ப சாப்பிட்றதில்ல. காலைல 8 மணிக்கெலாம் 7:30 மணிக்கு டீ குடிக்கிறோமா, அவன் 8 மணிக்கெலாம் காலேஜ் போயிடுவான் பையன், 8:15க்கெலாம். அதுக்கப்புறம் உடனே சாப்பிட்ணும், சாப்பிட முடியாது. அதனால் அவனும் அப்படியே டீ குடிச்சிட்டு கிளம்பிடுவான். இல்லைன்னா அங்கே போகிற வழியில் ஏதாவது பசிக்கிற மாதிரி சாப்பிட்ற ஐடியா இருந்ததுன்னா அதை 2 இட்லி சாப்பிட்டு போவான் கடையில் ஃப்ரெண்ட்ஸோடு போய்ட்டு. இல்லைன்னா அப்படியே போய்ட்டு மதியம் வீட்டுக்கு வந்தால் சாப்பிடுவான். இப்போ நாளைக்கு அவன் ஒரு ஆளுக்கு தான் நான் சமைக்கணும். எங்களுக்கு லஞ்சு அங்கேயே, நான் வீட்டுக்கும் வர முடியாது. அதனால் என்ன பண்ணுறது, நாளைக்கு அவன் ஒரு ஆளுக்கு மட்டும் லஞ்ச் செய்யணும். சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன். நேற்று தான் சிக்கன் வாங்கி பிரியாணி பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் எதிர்பார்க்கவே இல்லை அங்கே போவேன்ட்டு. இங்கே தான் வீட்டுக்கு வந்து சமைக்கலாம், போயிட்டு கேட்டு வந்துடலான்னு ஒரு 10:30க்கெல்லாம் கிளம்பிட்டேன். அப்புறம் பார்த்தா அங்கேயே உட்கார வச்சுட்டாங்க, வேலை இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் உட்காந்துட்டேன். சரி பையனை மட்டும் இதான் மதியம் கடையில் தான் வாங்கிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வரவும் முடியல, நான் என்ன பண்ண முடியும். அதனால் வந்து மதியம் சாப்பிட சொல்லிட்டேன் அவனை. இப்போ நாளைக்கு தான் வந்துட்டு அவனுக்கு மட்டும் இதை செஞ்சு வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு வெண்டைக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அது வெண்டைக்காய் வந்து குழம்பா வைக்க போகிறேன்னா இல்லை பொரிக்க போகிறேன்னா, ஏன்னா ஒரு ஆளுக்கு தானே, நம்ம நைட்டுக்கு தான் வருவோம். அதனால் என்ன ஐடியான்னு தெரில. இப்போதைக்கு ஒரு வெண்டைக்காய் மட்டும் ஒரு 1/4 கிலோ மட்டும் வாங்கி வாடா அப்படின்னேன். இது மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கான். நான் சாதம் தாளிச்சிட்டு வெண்டைக்காய் பொரியல் மாதிரி கொஞ்சம் முருகலாக பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் வாங்கின்னு வந்து சொன்னேன். நாளைக்கு காலையில் எழுந்தா தான் என்னன்னு தெரியும். இதுதான் இன்றைக்கி ஓடினது லைஃபு. காலையில் ஆனால் வேலையில் கொஞ்சம் முடிச்சுட்டு, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு, வீட்டை க்ளீன் பண்ணி கொஞ்சம் துணி கிடந்து துவைச்சிட்டு எல்லா வேலையும் கரெக்டாக முடிச்சு வச்சுட்டு தான் வெளியில் கிளம்புனேன். நான் அங்கே மட்டும் இல்லை, அதை விசாரிச்சுக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போய் கேட்கலாம், வேலை இடத்துக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இருந்த ஐடியா. ஆனால் கடைசியில் பார்த்தா அங்கேயே போய்ட்டு இன்றைக்கி நீங்கள் ஜாப் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அப்படியே எங்கேயோ உட்காந்துட்டேன் நான். அதனால் அடுத்த இடத்துக்கு என்னால் போக முடியல. இது எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி வந்து இப்படி போய் நான் லாக் ஆகிடுவேன் அப்படின்ட்டு இந்த வேலையில். அதுவும் நல்லதாக தான் போச்சு, வேலை ஈஸியாக தான் இருக்குது, நல்ல வேலை தான் இதுவும். டெம்ப்ரவரி தான், பர்மனெண்ட் கிடையாது, டெம்ப்ரவரி இது கொஞ்ச நாள். இதை முடிச்சுட்டாங்கன்னா அப்புறம் அடுத்த ஒர்க்கு எங்கேன்னு நமக்கு சொல்லுவாங்க. அடுத்த ஜாப் எங்கே எந்த இடத்துல வேக்கண்ட் அப்படின்னு போட்டு விடுவாங்க. இது எப்படி சொல்கிறதுனா, ஒரு என்ஜிஓ மூலிமா இது அனுப்புகிறாங்க ஒரு ஒரு ஏரியாவுக்கு வேலைக்கு அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இது நல்ல ஒர்க்கு, இது ஆஃபீஸ் ஒர்க்கு. இது அந்த ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. ஃபுல்லாக ஃபுல் என்ட்ரி ஒர்க்கு தான், நமக்கு ஈஸியாக தான் இருக்குது. அதான் பார்த்துட்ருக்கேன். எப்படியும் ஒரு 10-15 நாள் இந்த ஒர்க்கு போகும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் அதை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வேறு எங்கேயாவது இந்த மாதிரி ஆஃபீஸ் ஒர்க் எங்கேயாவது இருந்தால் சொல்லுவாங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் நான் வெளியில் வந்து திருப்பி வேறு ஏதாவது ட்ரை பண்ணிவிட்டு இப்படியே பார்த்து தான் இருப்பேன். நல்ல ஒர்க்காக செட் ஆகிடுச்சுன்னா அது உள்ள நான் போயிடுவேன் வேறு ஒர்க்குக்கு. அது வரைக்கும் இந்த வேலைக்கு போயிட்டுருக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ அதனால் காலையில் எழுந்துச்சி இந்த வேலைக்கு கிளம்பணும். அதனால் இப்போ நடுவுலலாம் என்னால் வீடியோ போட முடியாது. சின்ன சின்ன சமையல் வீடியோ போடலான்னு பார்த்தேன், போட முடியாது. இந்த மாதிரி எதாவது நைட்டு வந்துட்டு நான் ஏதாவது சின்னதாக வீடியோ போட்டால் தான் போடலாம். நாளைக்கு நான் நைட்டு கூட இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறேன். சீக்கிரமாக கூட நான் போடுறேன். அன்றைக்கி நேற்று என்ன நடந்துச்சு, நான் என்ன பண்ணேன், என்ன ஆச்சு வேலையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, நானும் டீ போட்டு முடிச்சிட்டேன். நானும் போய்ட்டு டீயை குடிச்சிடுறேன். டீ சாப்பிட்னா வாங்க டீ சாப்பிட்லாம். வேறு ஒன்றும் இல்லை. ஊரெல்லாம் மழை பெஞ்சுதா? இங்கெல்லாம் சரியான மழைங்க. இல்லை நாளைக்கெல்லாம் மழை இருக்குமான்னு தெரியல. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி என்னன்ட்டு. நாளைக்கு மழை பெஞ்சாலும் நான் அதை வீடியோவில் சொல்கிறேன். நாளைக்கு என்ன நடந்தது அதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? பார்க்கலாம். பை, டாட்டா.